இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோல திருப்பி பார்வதி கமருதீன் இவங்களுக்கான கேஸ் தான் கொண்டு வராங்க. ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் முடிய போறதில்ல, பெரிய பஞ்சாயத்தா மாறிட்டு இருக்கு. அதாவது இந்த கோர்ட்டு செட்டப் ஒன்று போட்டாங்களே, அந்த செட்டப்பே பிச்சு எல்லாம் சண்டை போட்டு போனாங்க போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கத்தி கூப்பாடு போட்டாங்க. பிக் பாஸ் ஒரு கட்டத்தில் பார்த்துட்டு, டேய் இவனுங்க வந்து இது விடமாட்டானுங்க, ஒரு பத்து நிமிஷம் கேப் தரேன், போய் எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டாரு. ஆனா இங்க என்ன பத்திரம் பண்ணானுங்க, அந்த கேப்லயும் போய் சண்டை போட்டுக்கிறானுங்க இவனு கமருதீன் எஃப்ஜேவும். அடா பாயீங்களா, இங்க சண்டை போட்டுக்கிறீங்க தானே உங்களை வீட்டுக்குள்ள அனுப்பிச்சேன், அங்கேயும் போய் சண்டை போட்டுக்கிறீங்களா, நீங்க திருப்பி உள்ளே வந்துருங்கன்னு சொல்லி திருப்பி உள்ளே கூப்பிட்டாரு. அவர் கூப்பிடும் போது ஒரு முக்கியமான மேட்டர் ஒன்று சொல்லி கூப்பிட்டாரு. இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு, அதுக்கான இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கானா வினோத் உங்க மண்டை வந்து பார்த்தீங்கன்னா நடந்த கலவரத்தில் வந்து மண்டெல்லாம் கலைஞ்சிருக்கு, அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டாரு. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கான ஒரு மரியாதைன்னு இருக்கும்ல, அந்த மரியாதையை கெடுத்து விட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதுல சபரி வேற தலையில துண்டுலாம் கட்டிட்டு பாபாவா பாபா வக்கீலா அவரு, ஏன்டா டேய் எதுக்குடா உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி என்ன மேட்ரு, எதுக்காக இது இவ்வளோ நேரம் போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமித் வந்து ஒரு இடத்துல பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவர் வாதாடுறாருல ஒரு பக்கம், அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்கான பக்கம் இருந்தாலும் அது எப்படி எப்படியோ கொண்டு போறாருங்க அவரு. அதாவது அமித் வைக்கிற பாயிண்ட் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. அந்த மேட்டர் சேர்த்து என்னன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சபரி என்னன்னு சொல்றாருன்னா, இது பார்வதியும் கமருதீனும் ஏன் வேணும்னே எல்லாரையும் பாதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரும் வேணும்னே பாதிக்கப்படணும்னு சொல்லிட்டு ஏன் வாண்டடா பண்ணிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து சபரி வைக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல திவ்யா, சாண்ட்ரா, அதுக்கடுத்து ரம்யா, சுபிக்ஷா இவங்க எல்லாருமே கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ப்ரோமோல காமிக்கிறாங்க. ஆமா, இவங்க நாலு பேர் தான் கேஸ் கொடுத்துருக்கிறது. ஸோ எல்லாருமே ஒவ்வொரு குற்றச்சாட்டு, அதாவது ஒரே குற்றச்சாட்டு தான், அது ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக என்ன வேணும், எனக்கு வந்து முட்டை பால் இது எல்லாமே வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொன்று திவ்யா வந்து அதில் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கூப்பிட்டாலே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஏமா திவ்யா அதுதான் மதிக்க மாட்டல, அப்புறம் எதுக்கு அதை கூப்பிடுற அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் திவ்யா என்ன சொல்றாங்க, ஒரு டாஸ்க்னு வந்துட்டா கூட கூப்பிட்டா என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டுது, மதிக்க மாட்டுது அப்படின்ற மாதிரி. உன்னை மட்டுமா மதிக்கல, பிக் பாஸே மதிக்கல, விஜய் சேதுபதியே மதிக்கல, இதுல இது பார்வதி வந்து உன்னை மதிக்கலையா, அந்த மனுஷனே உட்காந்து கதறிட்டு இருக்காரு. ஏ என்னையா மதிக்கல, உன்னை வேற மதிக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் அவரோட ஃபீலிங்கே இருக்கும். எனிவேஸ் இப்போ இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்கிறாங்களே, ஸோ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்தா அப்பதான் அமித் உள்ள வராரு. அமித் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேற மாதிரி இந்த கேஸை கொண்டு போறாரு. அதாவது பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணாங்களா? ஆமா தப்பு பண்ணாங்க, அவங்களுக்கான தண்டனையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நாலு கேஸ் எதுக்கு, இது செல்லாத கேஸ், இது தூக்கி அடிங்க அப்படின்ற மாதிரி அமித் வராது. ஒரு நல்ல பாயிண்ட் தான். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல சபரி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த கேஸ் போட்டது, ஸோ அந்த கேஸ் இப்போ தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சபரி சொல்றாரு. அமித் என்ன சொல்றது, அதுதான் தெரியுதுல, ஸோ அப்போ கேஸே லேட்டாக தான் வந்திருக்கு, அதுக்குள்ள பனிஷ்மெண்ட்டே கொடுத்து முடிச்சாச்சு அப்படின்னும் போது அப்புறம் எதுக்கு இந்த கேஸ், இதை வந்து வித்ரா பண்ணி விடுங்க, ஆல்ரெடி தண்டனை வந்து வழங்கப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல என்ன பண்றாங்க, டக்குன்னு பாயிண்ட் மாத்துறாங்க. அதாவது அவங்க வந்து கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்யல, அவங்க ஒழுங்கா செஞ்சிருந்தா வந்து ஓகே, அவங்க ஒழுங்கா செய்யல, இன்னும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேஸை வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்றாங்க. ஸோ இங்க ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வாய்தா வாய்தா வாய்தான்னு சொல்லிட்டு, வாய்தான்னு சொல்ல முடியாது அது அது வாக்குவாதம் வாக்குவாதம்னு சொல்லிட்டு மாறி மாறி வாதாடுறாங்க. ஒரு பக்கம் கானா வினோத் அமித் கவுண்டர் பார்க்கும்போது நேத்து ஃபன்னா இல்லை, உண்மையிலே இன்னைக்கு லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு தான் ஃபன்னா இருந்தது.
அமித் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்காரு, கானா வினோத் ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்காரு. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பார்வதி எஃப்ஜியும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்குள்ளே உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. டேய் என்னடா பண்றீங்க, ஒரு மாதிரி கயமையா கயமையான்னு ஆக்கிட்டானுங்க. அதாவது இந்த இடத்துல ஜட்ஜா கானா வினோத்தை போட்டதுக்கு அப்புறம் அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அவரும் கவுண்டர் போட்டுட்டு இருக்காரு. உண்மையிலே ஃபன்னாக தாங்க இருந்தது. ஆக்சுவலாக இது ஒரு சீரியஸான கேஸ். இந்த சீரியஸான கேஸை இப்படி ஃபன் கேஸாக மாற்றுவானுங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இங்க பார்வதி பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, எஃப்ஜே ஒரு பக்கம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இதுக்கு முன்னாடி அந்த ஹாட் ஸ்டார் ப்ரோமோ வீடியோ போட்டிருப்பால, ஸோ அதில் எஃப்ஜேக்கும் கமருதீனுக்கும் சண்டை வந்திருக்கும்ல, இது எல்லாத்துக்கும் காரணம் இங்க இருந்து ஆரம்பிச்சது. ஸோ எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப துள்ளிக்கிட்டே இருந்தா இந்த மாதிரி வந்து பார்வதிக்கு அகேன்ஸ்டா ஒவ்வொரு பாயிண்ட் வரவும் பார்த்தீங்கன்னா அவனும் கை தட்டிக்கிட்டே இருந்தான். ஒரு பக்கம் பார்வதியும் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுன்னு இஷ்டத்துக்குன்னு யார் சொன்னாலும் கேட்காம பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இவங்களுக்குள்ள சண்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆரம்பிச்சிச்சு. இந்த சண்டையில வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஒரு வார்த்தையை விட்டான், அப்பாவை பத்தி பேசாத, அதாவது இந்த மாதிரி வக்கீல் குடும்பம் தான் நீங்கள், நீங்கள் எப்படி பண்ணி நீ எப்படி பேசிக்கிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டான். ஸோ அங்கே தான் பார்வதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் ஃபேமிலியை பற்றி பேசாத, ஃபேமிலியை பற்றி பேசாத சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொல்லி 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 கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை வந்து வெளியே, அதாவது ஒரு பிரேக் விட்டார்ல பத்து நிமிஷம், அந்த பிரேக்கில் வெளியே வந்தாங்க. வெளியே வந்து அந்த பிரச்சனையை பேசும்போது தான் அப்படியே பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் எஃப்ஜேக்கும் வந்து சண்டை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ இந்த இடத்துல எஃப்ஜே பண்ணுறது தப்பான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அவன் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட ஃபேமிலி வந்து என்னதான் வக்கீல் ஃபேமிலி அவங்க வந்து என்னதான் பீத்திக்கிட்டு இருந்தாலுமே அதை எடுத்து இங்கே அடிக்கக்கூடாது, ஓகேங்களா? ஏன்னா அவங்க எப்படிப்பட்ட வக்கீல் நம்மளுக்கு தெரியாதுல்ல. அப்படி இருக்கும்போது அதை எடுத்து இங்கே பேசவே கூடாது. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பண்ற தப்பு. இதை விக்கல் சீக்கிரம் இருக்கால அவனும் கூப்பிட்டு சொல்லிட்டான், டேய் நீ பண்ற தப்பு, அது நான் அக்செப்ட் பண்ணவே மாட்டேன், அவங்க ஃபேமிலி பார்வதி என்ன ஒன்று பேசு, அவங்க ஃபேமிலி எதுக்கு உள்ள எழுத்து பேசுற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை பேசும்போது உடனே எஃப்ஜே என்ன சொல்லிடுறாரு, நீ கூட தான் அப்போ கமருதீன் இதை வந்து கேட்கறாரு. கேட்கும்போது நீங்க கூட தான் வியானா என்ன வச்சு பேசுறீங்க, நாங்க எப்போ அந்த மாதிரி மைக்கை மாத்த இது போ போடாம இருந்தோம், மதிக்காம இருந்தோம் அப்படின்ற மாதிரி உடனே அப்படியே டாபிக் மாறிடுது. டேய் எஃப்ஜே, உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி என்னது, உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி எதுக்கு அவங்க ஃபேமிலி வச்சு பேசுறேன்னு, அப்புறம் நீ என்ன அதுக்கு பதில் சொல்ற, நீங்க கூட தான் என்ன வச்சு பேசுறீங்க அப்படின்ற மாதிரி, இதுக்கும் அதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்டா கேட்ட கேள்வி ஒன்று, நீ கேட்குற கேள்வி ஒன்று அப்படின்ற மாதிரி இருக்கு. எனிவேஸ் அவன் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, அதாவது என்னையும் வேணா வச்சு பேசுறீங்க, நாங்களும் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தோம், மைக்கு வந்து போடாம அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, அப்ப நாங்க போடாம இருந்தது நீங்க எப்ப பாத்தீங்க அப்படின்ற மாதிரி டாபிக் ஆரம்பிக்க ஆரம்பிக்க கமருதீனுக்கும் எஃப்ஜேக்கும் முட்டிக்கிச்சு. இந்த அந்த ஒரு சண்டையில பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நின்ட்டான். ஓகே கமருதீன் நீ அட்ரா பாத்துக்கலாம்டா, என்ன பண்ற பண்ற அப்படின்ற மாதிரி வெறுப்பேத்திட்டான். லிட்டரலா வெறுப்பேத்த ஆரம்பிச்சிட்டான். கமருதீனால பார்த்தீங்கன்னா அடக்க முடியல, இவன் ஓவரா பண்றானே, புள்ள பூச்சி மாதிரி இருந்துட்டு இவன் ஏதாவது பண்ணணும்டா அப்படின்ற மாதிரி இவனும் எகிரிக்கிட்டே போயிருந்தான். கடைசியில் கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கூப்பிட்டு பேச வச்சாரு. சமாதானமானவங்களாம் கேட்டீங்களா இல்ல, பேசி பேசி அவனுங்களே டயர்ட் ஆயிட்டானுங்க. டயர்ட் ஆயிட்டு எப்பா ஓகடா ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களும் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துட்டானுங்க. கடைசியில் பிக் பாஸும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு எல்லாம் உள்ள வாங்க, மறுபடியும் கோர்ட்டுக்குள்ள வாங்க, இந்த வாட்டி கொஞ்சம் டீசெண்டாக போகணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சபரி மண்டையில இருந்த கட்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு வர சொல்லிருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கேஸ்ல வந்து தீர்ப்பு யார் பக்கம் போக போகுதுன்னு ஆப்வியஸாக நம்மளுக்கே தெரியும், பார்வதி பக்கம் போகாது. அமித் வந்து ஆனால் நல்லா தாங்க வாதாடுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டை வந்து அதாவது ஒரு கேஸ்னு ஒன்று எடுத்துட்டாரு. அவர் பார்வதிக்கு சப்போர்ட் பண்றாரு இல்லைன்றதெல்லாம் இங்க இல்லை, அவர் ஒரு கேஸ் எடுத்துட்டாரு, அந்த கேஸ்ல வின் பண்ணணும். ஸோ இதுக்கு சாதகமான பாயிண்ட்ஸ்லாம் எங்க அப்படின்ற மாதிரி அவர் படிச்சிருக்கேன் அப்படின்றத நிரூபிக்கிறாரு. ஆனா என்ன மேட்டர் தெரியுமா, இந்த கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தியக்கார கூட்டம் மாதிரி இருக்குது. ஏன்னா எவனுமே ஒருத்தனை ஒருத்தனை பேச விட மாட்டாங்க, மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்க. ஸோ அது எனக்கு பார்க்கும்போது அதாவது நேத்தோட இவங்க இவங்களோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நேத்தோட இந்த டாஸ்க்கை முடிச்சிருக்கணும் கரெக்டா. ஸோ இது வந்து சும்மா கொடுத்து பார்ப்போமே அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிற்பாங்கல்ல, அவங்க பேர் என்னது, அதாவது அந்த கையில் ஒரு கொம்பு வச்சுக்கிட்டு சத்திய பிரமாணம்லாம் எடுத்தாங்களே நேற்றுலாம். ஸோ அந்த ஒரு கெட்டப்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கல யாருக்குமே. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள டைப் ரைட்டிங் அந்த முன்னாடி உட்காந்துருப்பாங்களா குமாஸ்தாவா அது ஏதோ சொன்னானுங்களே, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெட்டப்பும் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு சும்மா சரி ஓகே இன்னைக்கு ஒரு நாள் சும்மா தானே இருக்க போறானுங்க, எதுக்கு இந்த கேஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காரு. ஆனால் இவங்க லாஸ்ட் ஒரு ரெண்டு நாளாக கொடுத்தாங்களா இது ஒரு கேஸ், அந்த கேஸோட இந்த கேஸ் தான் பயங்கரமா இருக்கு. ஏன்னா இந்த கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. நீங்க சும்மா கொடுத்த கேஸுக்கு கண்டென்ட் வருதியா, நீங்க சீரியஸா கொடுத்த கேஸ் இருக்குல்ல அதெல்லாம் மண்ணு மாதிரி இருந்ததுயா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க ஓவராலா இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு யாரு பக்கம் சாதகமா வரும்னு நினைக்கிறீங்க? ஆனா அமித்தை நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அமித் வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்கான ஒரு சைடு, அந்த சைடுல இருந்து எப்படி எப்படிலாம் பாயிண்ட் எடுத்து ஒரு சீரியஸா ஹேண்டில் பண்றாருங்க. எப்படி எப்படிலாம் பாயிண்ட் எடுத்து எப்படி எப்படிலாம் இது கிராக் பண்ண முடியும் அது அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா ஜெயிக்கிற சைடு ஈஸியாக பேசிடலாம், தோக்கிற சைடு பேசி அதை ஜெயிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அமித் வந்து ஃபுல் எஃபர்ட்டை போடுறாரு, பார்க்கலாம். அதே மாதிரி ஜட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்து அமித்தை பேசவே விட மாட்டுது, கானா வினோத் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது நிறுத்தவே மாட்டாரு. ஸோ ரெண்டு பேருக்கும் பயங்கரமான காம்பினேஷன் இருக்குது. வியானா பொறுத்த வரைக்கும் அண்ணா அண்ணா நிறுத்துனே நிறுத்துனே அப்படின்ற மாதிரி கானா வினோத் கிட்ட ஒரு பக்கம் எஞ்சிட்டு இருக்காங்க. அமித் எந்திரிச்சோன்னு நீங்க எதுக்கு பேசுறீங்க, நீ உட்காருங்க அப்படின்னு நம்ம சபரி நீ பேசு அப்படின்ற மாதிரி இந்த பக்கம் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. வியானா பொறுத்த வரைக்கும் கிளியரா தெரியுது, அவங்க வந்து சபரி டீம் சைடு எடுத்துட்டாங்க. அதாவது இந்த டீம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் பண்றாங்க. கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதே சமயத்தில் அமித்துக்கும் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா வியானா வந்து கிளியரா தெரியுது, இந்த எப்படி சொல்றது, வியானா வந்து பக்காவாக பார்த்தீங்கன்னா அமித் வந்து பேச விடக்கூடாது அப்படின்றது தட்டி தட்டி உட்கார வைக்குது அப்படின்றது அப்பட்டமாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா சபரியோட அந்த இது என்ன சொல்லுவாங்க பேச்சு திறமையா, சபரியோட பேச்சு திறமையும் அதே மாதிரி கா இவரு அமித்தோட பேச்சு திறமை, இந்த ரெண்டு பேச்சு திறமையில எது வின் பண்ண போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து எது வந்தாலும் மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓவராலாக இன்னைக்கான ஷோவை பார்க்கும்போது நிறைய கலவரங்கள் இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கலவரம் ஒன்று இருக்கு. அதாவது திவ்யாவுக்கும் கமருதீனுக்கும் ஒரு பயங்கரமான கிளாஷ் ஒன்று இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். Bye bye.